You can believe that you are the house of Jesus Christ.
நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் வீடா இருக்கிறீர்கள் என்று மட்டும் நீங்கள் நம்பினால் போதும்.
The Bible says that.
வேதம் அதை சொல்லுகிறது.
And if you can believe that zeal for his house will consume him,
அவருடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியமான பட்சித்தது என்று நீங்கள் நம்பினால் போதும்.
and that he places more value on your house than even a king places on his palace.
ஒரு பெரிய அரசன் தன்னுடைய அரண்மனையிலே வைக்கக்கூடிய மதிப்பை காட்டும் அதிகமான மதிப்பை இயேசு அவருடைய வீடா இருக்கிற உங்கள் மீது வைத்திருக்கிறார்.
Actually, I'm not a house, I'm a palace.
நான் சொல்லப்போனால் ஒரு வீடு அல்ல, நான் ஒரு அரண்மனை.
A king's house is not called a house, it's a palace.
ஒரு ராஜாவுடைய வீடு வீடு என்று அழைக்கப்படுவதிலே அது ஒரு அரண்மனை என்று அழைக்கப்படுகிறது.
And I've made Jesus king in my life.
என்னுடைய வாழ்க்கையை இயேசுவை நான் ராஜாவாக மாற்றியிருக்கிறேன்.
And so, when the king is living here, this is a palace.
ஆகவே இங்கே அந்த ராஜா வசித்துக் கொண்டிருக்கிறார். இது அரண்மனை.
You are God's palace, we can say.
நாம் என்ன சொல்லலாம்? நீங்களே தேவனுடைய அரண்மனையா இருக்கிறீர்கள், மாளிகையா இருக்கிறீர்கள்.
And you can believe that Jesus is very, very interested in keeping that palace in good shape.
இந்த மாளிகையை, இந்த அரண்மனையை நல்ல விதத்திலே இயேசு வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதை நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும்.
Even your body.
உங்களுடைய சரீரம்,
Don't think God is not interested in your body.
உங்களுடைய சரீரத்திலே தேவனுக்கு விருப்பமில்லை என்று நீங்கள் எண்ண வேண்டாம்.
That's another thing the devil used to keep telling me
எனக்கு பிசாசு சொல்லிக்கொண்டே இருந்த காரியம் இதுவும் ஒன்றுதான்.
when you're sick.
வியாதிப்படும் பொழுது
Oh, God is only interested in your soul.
ஆண்டவர் ஆத்மாவிலே மட்டும்தான் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார்.
He's not interested in your body and all. And
உங்களுடைய சரீரத்தில் எல்லாம் ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை என்று பிசாசு சொல்வான்.
oh, how can I live on this earth with only a soul?
ஆத்மாவை வைத்துக் கொண்டு எப்படி நான் வாழ முடியும் இந்த பூமியிலே?
I can't live on this earth with just a soul.
ஆத்மாவை வைத்துக் கொண்டு மட்டும் நான் வாழ முடியுமா இந்த பூமியிலே?
I need a body.
எனக்கு ஒரு சரீரம் தேவை.
God is interested in your body,
தேவனுக்கு உங்கள் சரீரத்தில் விருப்பம் இருக்கிறது.
which is the temple of the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயம் என்பது என்ன?
Your soul or your body? Tell me.
உங்கள் ஆத்மாவா உங்கள் சரீரமா சொல்லுங்கள்.
<laughs> You must tell me from the Bible.
வேதத்திலிருந்து சொல்ல வேண்டும். உங்கள் ஆத்மாவா சரீரமா? இது பரிசுத்த ஆவியுடைய ஆலயம்.
Your body. Let me show you that in 1 Corinthians.
சரீரமே பரிசுத்த ஆவியுடைய ஆலயமாய். 1 கொரிந்தியரில் நான் அதை உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
1 Corinthians in chapter 6,
1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
verse 19. What is the temple of the Holy Spirit? Even a child can answer that question reading that verse.
இந்த வசனத்தை வாசித்தால் சிறு பிள்ளைகள் கூட நீங்கள் பதில் சொல்லலாம்.
1 Corinthians chapter 6, verse 19.
1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
Is it your soul or your spirit or your body which is the temple of the Holy Spirit?
அங்கே பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமா இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது சரீரமா, ஆத்மாவா, ஆவியா?
It's your body.
சரீரம்.
Your body is a temple of the Holy Spirit.
உங்கள் சரீரமானது பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமா இருக்கிறது.
And it says here, first of all, you got it from God.
முதலாவது அது தேவனிடத்திலிருந்து நீங்கள் பெற்றீர்கள்.
This Holy Spirit has come from God.
அவருடைய பரிசுத்த ஆவியை அது தேவனிடத்திலிருந்து வந்தது.
And now you are not your own.
இப்பொழுது நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்று அறியீர்களா?
Your house is not your own.
Has bought it with his blood.
இயேசு தம்முடைய ரத்தத்தினாலே இந்த வீட்டை வாங்கிவிட்டார். இந்த வீட்டிற்கு நீங்கள் இனியும் சொந்தக்காரர்கள் அல்ல.
You see, that's the wonderful truth.
இதுதான் அற்புதமான சத்தியம்.
Once upon a time, this body was mine.
ஒரு காலத்திலே இந்த சரீரமானது எனக்கு சொந்தமாக இருந்தது.
You know, just like you, supposing you lived in a house and one day you sold it to somebody.
நீங்கள் ஒரு வீட்டிலே ரொம்ப நாட்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நாளில் அந்த வீட்டை விட்டு விட்டீர்கள்.
You can say once upon a time that house was mine.
அந்த வீடு பாத்தீங்களா, அது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்பாக என்னுடைய சொந்த வீடா இருந்தது.
I lived there for about 20 years.
20 ஆண்டுகளாக இந்த வீட்டில் தான் நான் வாழ்ந்தேன்.
Why aren't you living there now?
இப்போது ஏன் நான் அங்கே வாழவில்லை?
Oh, I sold it to somebody.
நான் அதை வேறு ஒருவருக்கு விட்டுவிட்டேன்.
It's the same thing with my body.
அதே போலதான் என்னுடைய சரீரத்திலே
I'll tell you a story about my body.
என் சரீரத்தை குறித்த ஒரு கதை உங்களுக்கு சொல்கிறேன்.
This was my body for about 20 years.
20 ஆண்டுகளாக இந்த சரீரம் என்னுடைய சரீரமாக இருந்தது.
I lived there.
நான் இங்கே வாழ்ந்து வந்தேன்.
It was my house, it was name was my name.
அது என்னுடைய வீடா இருந்தது. என்னுடைய அந்த வீட்டினுடைய பெயர் என்னுடைய பெயர் அங்கே எழுதப்பட்டிருந்தது.
But it's not my body now.
ஆனால் இப்பொழுது அது என்னுடைய சரீரம் அல்ல.
About 47 years ago, I gave it.
47 ஆண்டுகளுக்கு முன்பாக அதை நான் விட்டுவிட்டேன்.
Somebody bought it.
வேறு யாரோ ஒருவர் அதை வாங்கிவிட்டார்.
And he paid a big price.
அதற்கென்று பெரிய விலையை கொடுத்தார்.
Not 1 crore or 2 crores.
1 கோடி ரூபாய், 2 கோடி ரூபாய் அல்ல,
Not 30 million.
30 million ரூபாய் அல்ல,
His blood.
அவருடைய ரத்தம்.
He gave his blood to buy this house.
அவர் இந்த வீட்டை விலை கொடுத்து வாங்குவதற்கு அவர் என்ன விலை கொடுத்தார் தெரியுமா?
That is more than you take the biggest, most expensive house in Tuticorin.
அவருடைய சொந்த ரத்தம்.
It's nothing. It's a hut compared to the price Jesus paid.
இந்த தூத்துக்குடியிலேயே கட்டப்பட்டிருக்க விலை உயர்ந்த வீடை எண்ணி பாருங்கள். இந்த வீட்டை ஒப்பிட்டு பார்க்கும்போது அது ஒரு குடிசை தான்.
How much do you think this Kalyana Mandapam costs?
இந்த கல்யாண மண்டபம் எவ்வளவு விலை பெறும் என்று எண்ணுகிறீர்கள்?
I don't know, many crores.
பல கோடி ரூபாய்கள்.
But this is more valuable than that.
இதை காட்டிலும் இந்த வீடு மிகவும் விலையேறப்பெற்றது.
Because this is not the temple of the Holy Spirit, this is the temple of the Holy Spirit.
இது பரிசுத்த ஆவியானுடைய ஆலயம் அல்ல, இது பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்கிற ஆலயம்.
You take the biggest cathedral, and that also is not the temple of the Holy Spirit.
பெரிய தேவாலயத்தை கட்டிருக்கிறார்கள், அதையும் எடுத்து பாருங்கள், அதுவும் கூட தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்கிற ஆலயம் அல்ல.
This is the temple of the Holy Spirit.
இதுதான் பரிசுத்த ஆவியானுடைய ஆலயம்.
Purchased with His blood.
அவர் தம்முடைய ரத்தத்தினாலே இதை வாங்கிவிட்டார்.
Do you think you will spend 500 million rupees on a house or 500 crores on a house and not take care of it?
500 கோடி ரூபாய் கொடுத்து ஒரு வீட்டை வாங்கிவிட்டு அதை பராமரிக்காமல் யாராவது விட்டு விடுவார்களா?
Any stupid person here like that
அப்படி புத்தியமானவர் யாராவது இங்க இருக்கிறார்களா?
who buys a house for 500 crores and doesn't take care of it?
500 கோடி ரூபாய் கொடுத்து ஒரு பெரிய வீட்டை வாங்கிவிட்டு அதை பராமரிக்காமல் விட்டு விடுவார்களா?
Do you believe the blood of Jesus is more valuable than 500 crores?
500 கோடி ரூபாயை காட்டிலும் இயேசுடைய ரத்தம் அதிகமான விலை உயர்ந்தது என்று எண்ணுகிறீர்களா இல்லையா?
Sure. You'll all say that.
ஆம், நாம் எல்லாரும் அதை சொல்லுவோம்.
But here it says, verse 20, you are bought with a price.
நீங்கள் ஒரு விலை கிரயத்துக்கு என்று வாங்கப்பட்டீர்கள் என்று 20ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
And this body is the temple of the Holy Spirit.
இந்த சரீரமானது பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயம்.
Now, what did I say about faith?
விசுவாசம் என்றால் என்ன என்று சொன்னேன்?
Faith is to believe that God is more interested in taking care of your body than you are in taking care of your body.
உங்களுடைய சொந்த சரீரத்தை பராமரிக்க வேண்டும் என்று உங்களுக்கு இருக்கக்கூடிய விருப்பத்தை காட்டிலும் அதிகமான விருப்பத்தை தேவன் கொண்டிருக்கிறார் என்பதுதான் விசுவாசம்.
This is faith. This is the definition of faith God has given me.
இதுதான் விசுவாசத்தினுடைய விளக்கமாக தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார்.
This is what the Lord has spoken to me in the last 1 year.
கடந்த ஒரு ஆண்டில் இதைத்தான் தேவனிடத்தில் பேசியிருக்கிறார்.
If you want to believe,
நீங்கள் விசுவாசிக்க வேண்டுமானால்
it means that you must believe that I am more interested in that than you are.
உங்களுக்கு எந்த அளவுக்கு விருப்பம் இருக்கிறதோ அதை காட்டிலும் அதிகமாய் நான் விருப்பம் கொண்டிருக்கிறேன் அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு.
So I believe.
ஆனால் அதை விசுவாசித்தேன்.
Lord, when I get up to speak God's word,
ஆண்டவரே, நான் எழுந்து நின்று தேவனுடைய வார்த்தையை பேச வேண்டும் என்று நான் விரும்பும் பொழுது, உலகத்தில் எந்த மூலையிலே ஆனாலும் சரி,
anywhere in the world, I believe that you are more interested in speaking to the people than I am.
நான் ஜனங்களிடத்திலே பேச வேண்டும் என்கிற விருப்பத்தை காட்டிலும் ஆண்டவரே நீர் அவரோடு கூட நான் பேச வேண்டும் என்பதில் அதிக விருப்பம் கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே,
I have a great burden that all the people must get God's word.
எல்லா மனிதர்களுக்கும் தேவனுடைய வார்த்தை கிடைக்க வேண்டும் என்கிற பெரிய பாரம் எனக்கு உண்டாயிருக்கிறது.
But God, I believe that you have a greater burden than that.
ஆனால் தேவனே, அந்த பாரத்தை காட்டிலும் அதிகமான பாரத்தை நீர் கொண்டிருக்கிறீர்.
I have faith.
அதுதான் என்னுடைய விசுவாசம்.
Then God will speak through me.
அப்பொழுது தேவனோடு கூட பேசுவார்.
But if you say, God, I have a great burden and I'm trying to convince you, you must also have a burden for these people.
ஆனால் ஆண்டவர், எனக்கு பெரிய பாரம் இருக்கிறது, இவரிடத்திலே பேச வேண்டும், தேவனுடைய வார்த்தை இவரிடத்திலே பேச வேண்டும் என்று ஆண்டவர் எப்படியாவது உம்மை நான் நம்ப வைத்து விட வேண்டும், இவரிடத்திலே பேசும் பேசும் என்று கேட்டுக்கொண்டிருந்தால் அது விசுவாசம் அல்ல.
They don't have faith. Such people don't have. You know, when I hear some people pray, they pray exactly like this.
சிலர் ஜெபிக்கும் பொழுது நான் கேட்டிருக்கிறேன், இப்படிதான் ஜெபிப்பார்கள்.
God, you don't seem to be interested. I'm so interested for your people.
ஆண்டவரே, உமக்கு விருப்பம் இல்லை ஆண்டவரே, எனக்கு இவ்வளவு விருப்பம் இருக்கிறது ஆண்டவரே.
Do you think that such people will get anything from God?
இப்படிப்பட்ட ஒரு தேவனிடத்தில் எதையாவது பெற்றுக் கொள்வார்களா?
They'll get zero.
பூஜ்ஜியம் தான் பெற்றுக் கொள்வார்கள்.
Because they insult God.
ஏனென்றால் அவர்கள் தேவனை நிந்திக்கிறார்கள்.
Sometimes they pray for money like that.
சில சமயத்தில் பணத்துக்காக அப்படி ஜெபிக்கிறார்கள்.
Oh God, God, your work needs money.
ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்திற்கு பணம் தேவை ஆண்டவரே, எனக்கு இவ்வளவு பாரம் இருக்கிறது ஆண்டவரே,
I'm burdened. Because I've got 5 lakhs in my bank account, I won't touch that, but please give money from somewhere.
எனக்கு பேங்க்ல 5 லட்சம் இருக்கு ஆண்டவரே, அதை தொட மாட்டேன் ஊழியத்துக்குன்னு. ஆனா எங்கிருந்தாவது ஆண்டவர் ஊழியத்துக்கு பணத்தை தாரும்.
But Lord, you're not interested in your work.
ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்துல உமக்கு விருப்பம் இல்லையா
You're not making people give money.
ஆண்டவரே? ஜனங்கள் ஊழியத்துக்காக பணத்தை கொடுக்க வைக்க உம்மாலே முடியாதா?
I'm telling people to give money.
ஜனங்களே பணத்தை கொடுங்கள் என்று நான் கேட்கிறேன்.
This is not God's word.
இது தேவனுடைய ஊழியம் அல்ல,
This is all business.
இவைகளெல்லாம் வியாபாரம்.
And this is what we see in Christendom today.
இன்றைக்குள்ள கிறிஸ்தவத்தில் இதைத்தான் நாம் பார்க்கிறோம்.
I never pray like that
ஒரு காலம் நான் அப்படி ஜெபிப்பதில்லை, எந்த ஒரு காரியத்திற்கானாலும் சரி.
for anything. I say, Lord, if I pray like that, that is the proof I have no faith.
ஆண்டவரே, இப்படி நான் ஜெபித்தால் எனக்கு விசுவாசமே இல்லை என்பதற்கு அதுதான் நிரூபணம்.
It has changed my whole way of praying.
என்னுடைய ஜெபிக்கக்கூடிய முறையே இது மாற்றிவிட்டது.
Just to believe that God is more interested in giving me that than I'm interested in receiving it.
இதை நான் பெற்றுக்கொள்வதற்கு எந்த அளவுக்கு எனக்கு விருப்பம் இருக்கிறதோ அதை காட்டிலும் அதிகமான விருப்பத்தை தேவன் கொண்டிருக்கிறார் என்பதுதான் விசுவாசம்.
Now, God may not give me exactly when I ask for it,
நான் அதை கேட்கும் பொழுது அது அப்படியே அவர் கொடுக்காமல் இருக்கலாம்.
If my 3-year-old son asks me to get him a scooter because he likes a scooter,
எனக்கு 3 வயது மகன், அவன் ஸ்கூட்டர் ரொம்ப பிடிக்கும், டேடி எனக்கு ஒரு ஸ்கூட்டரை வாங்கி தாருங்கள் என்று கேட்கிறான்.
I may keep him waiting for 15 years before I give him a scooter.
என்னுடைய மகனுக்கு நான் ஸ்கூட்டர் வாங்கி கொடுப்பதற்கு நான் 15 ஆண்டுகள் காத்திருப்பேன்.
So God may wait because 3-year-old, if he gets a scooter, he'll kill himself.
3 வயது பையனுக்கு ஸ்கூட்டரை வாங்கி கொடுத்து ஏறி உட்கார்ந்து ஓட்டுடா என்று சொன்னால் அவன் தன்னைத்தானே போய் கொன்று விடுவான்.
He doesn't know that.
அவனுக்கு அது தெரியாது.
And first of all, even the government won't give him a license till he's 18.
அதற்கு முன்பாக அவனுக்கு ஒரு லைசன்ஸை அரசாங்கமே கொடுக்காது 3 வயது பையனுக்கு.
Now, he doesn't know that.
அவனுக்கும் அது தெரியாது.
So some things God may delay in giving it to you, but He wants to give it.
ஆகவே சில காரியங்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கு தேவன் கால தாமதமாக்கலாம், ஆனால் அதை கொடுப்பார்.
So I say, Lord, I don't care how long you take.
ஆகவே நான் ஆண்டவரிடத்தில் என்ன சொல்கிறேன், எவ்வளவு நாட்கள் ஆண்டவரே ஆகும் என்று அதை குறித்து எனக்கு கவலை இல்லை.
But I know this is your will and I know you'll give it to me.
இது உம்முடைய சித்தம் என்று நான் அறிந்திருக்கிறேன், நீர் எனக்கு கொடுப்பீர் என்று அறிந்திருக்கிறேன்.
For example, when you pray for victory over sin,
பாவத்தின் மேல் வெற்றிக்காக ஜெபிக்கும் பொழுது
if you believe God is more interested in giving you victory than you are to get victory yourself,
அந்த வெற்றியை பெற வேண்டும் என்று உங்களுக்கு எவ்வளவு விருப்பம் இருக்கிறதோ அதை காட்டிலும் தேவன் அதிக விருப்பம் உள்ளவராக இருக்கிறார் என்று நீங்கள் நம்பினால் விசுவாசத்தை ஜெபியுங்கள்.
then you can pray in faith. And you can say, Lord, if it takes 20 years, I'm going to get it.
நீங்கள் சொல்லலாம், ஆண்டவர் இப்பொழுதிலிருந்து 20 ஆண்டுகள் ஆக போனாலும் ஆனாலும் சரி, நான் அதை பெற்றுக் கொள்வேன், நான் விட்டுவிடப் போவதில்லை,
I'm not going to give up because I believe that you want to give it to me.
நீர் அதை எனக்கு தரப்போகிறீர் என்று நான் நம்புகிறேன்.
God is interested in your house.
உன்னுடைய வீட்டிலே தேவன் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார்.
He's interested in your body.
உன்னுடைய சரீரத்திலே தேவன் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார்.
See 1 Corinthians 6 and verse 13.
1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை பாருங்கள்.
No, 15, sorry.
15ஆம் வசனம்.
Verse 15. Your body is not only a temple of the Holy Spirit, it is a member of Jesus Christ.
உங்களுடைய சரீரமானது பரிசுத்த ஆவியினுடைய ஆலயம் மட்டுமல்ல, 15ஆம் வசனத்திலே வாசிக்கிறது போல உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவுடைய அவயவங்கள் என்று அறியீர்களா?
It's not only my soul that is a member of Christ.
என்னுடைய ஆத்மா மட்டும் கிறிஸ்துவுடைய அவயம் என்று அல்ல, அது எனக்கு தெரியும்.
That I knew. My body is a member of Christ.
என்னுடைய சரீரம் கிறிஸ்துவுடைய அவயவமாயிருக்கிறது.
Because he says, don't take this member of Christ and go to a prostitute and join this member of Christ to a prostitute.
இந்த கிறிஸ்துவின் அவயவத்தை எடுத்து நீ வேசியோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவுடைய அவயத்தை வேசியோடு கூட இணைக்க வேண்டாம் என்று அவர் சொல்கிறார்.
He's not talking about your soul there.
அங்கே உங்கள் ஆத்மாவை குறித்து அவர் பேசுவதில்லை, சரீரத்தை குறித்து பேசுகிறார்.
He's talking about your body. So the body is the temple of the Holy Spirit.
இந்த சரீரமானது பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாயிருக்கிறது.
The body is a member of Christ.
இந்த சரீரமானது கிறிஸ்துவுடைய அவயவமாயிருக்கிறது.
And it also says, verse 13, if you make a decision,
அதோடு கூட மட்டுமல்ல, 13ஆம் வசனம், நீங்கள் ஒரு தீர்மானத்தை செய்தால்,
the last part of verse 13,
13ஆம் வசனத்தின் கடைசி பகுதி,
if you decide that your body is going to be 100% for the Lord,
நீங்கள் தீர்மானித்தால் உங்களுடைய சரீரமானது 100க்கு 100 கர்த்தருக்கு உரியது என்று நீங்கள் தீர்மானித்தால்,
the Lord will be 100% for your body.
கர்த்தரும் 100க்கு 100 உங்கள் சரீரத்துக்கு உரியவராயிருப்பார்.
See, it says there in the last part,
கடைசி பகுதியிலே பாருங்கள், கர்த்தருக்கே உரியது, கர்த்தரும் சரீரத்துக்கு உரியவர்.
body is for the Lord, the Lord is for the body.
சரீரம் கர்த்தருக்கு உரியது, கர்த்தரும் சரீரத்துக்கு உரியவர்.
Supposing you say,
இப்படி நீங்கள் சொல்லிருந்து வைத்துக் கொள்வோம்.
Lord, 50% my body is for you.
ஆண்டவரே, இந்த சரீரத்தில் 50% உங்களுக்கு சொந்தம் என்று சொல்லுகிறேன்.
The Lord will say, fine, 50% I am for your body also.
ஆண்டவர் என்ன சொல்வார்? உங்களுடைய சரீரத்துக்கு நானும் 50% இருக்கிறேன்.
That is why you have so many problems.
ஆகவே தான் உங்களுக்கு பல பிரச்சனைகள் காணப்படுகிறது.
You say, Lord, 100% my body is for you.
ஆண்டவரே, இந்த சரீரம் 100க்கு 100 உமக்கு சொந்தம் ஆண்டவர் என்று சொன்னால்,
Lord will say, really?
அப்படியா?
100% I am for your body.
100% நானும் உனக்கு சொந்தம் என்று சொல்கிறார்.
There is a zeal in Jesus
இயேசுவிலே ஒரு வைராக்கியம் காணப்படுகிறது.
to purify you,
உங்களை சுத்திகரிக்க முடியாது,
to make your body pure
உங்களுடைய சரீரத்தை பரிசுத்தமானதை மாற்ற முடியாது, பரிசுத்தமானதை மாற்ற முடியாது.
and holy. One last verse.
கடைசி வசனம்
1 Thessalonians 5,
1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம்
verse 23.
23ஆம் வசனம்.
It says here what God will do for you, not what you have to do for God.
தேவன் உங்களுக்கு என்ன செய்வார் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் தேவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால்
I'm not telling you what you should do.
நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லவில்லை.
I'm telling you here what God will do for you.
தேவன் உங்களுக்கு என்ன செய்வார் என்பதை நான் சொல்கிறேன்.
That God will sanctify you totally.
முழுமையாக தேவன் உங்களை பரிசுத்தமாக்குவார்.
Completely holy.
முழுமையாய் பரிசுத்தமாக்குவார்.
In English, we don't understand sanctify. It means make you completely holy.
ஆங்கிலத்திலே சொல்லப்பட்ட பதமானது உங்களை முற்றிலுமாய் பரிசுத்தமாக்குவார், சுத்திகரிப்பார் என்ற பொருள்.
What will He make holy?
எதை அவர் பரிசுத்தமாக்குவார்?
Your spirit, your soul, your body.
உங்களுடைய ஆவி, ஆத்துமா, உங்கள் சரீரம்
Without any blame.
குற்றமற்றதாய் காக்கப்படும்.
Who's going to do it?
யார் செய்ய போகிறார்?
God.
தேவன்.
You mean I have to do nothing?
நான் ஒண்ணுமே செய்ய வேண்டாமா?
No, I have to give myself to Him whenever He wants to do it.
எப்பொழுதெல்லாம் அவர் அதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார் அப்போதான் என்னை நான் ஒப்புக் கொடுக்க வேண்டும்.
You know, if some maid servant comes to clean your bathroom,
உங்களுடைய வீட்டில் உள்ளதான குளியல் அறையை சுத்தம் பண்ணுவதற்காக ஒரு வேலைக்காரன் வருகிறான் என்றால்
then you have to allow her to do it.
அதை செய்வதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும்.
You got to empty the room and say, okay, clean it.
அந்த பாத்ரூமை நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய ஜாமான்களை எடுத்துவிட்டு சரி சுத்தம் செய்ய சொல்ல வேண்டும்.
Or somebody comes to sweep your bedroom, yeah, allow them to do it.
உங்களுடைய படுக்கறை சுத்திகரிக்க முடியாது வந்தால் அவர்களை செய்வதற்கு ஒப்புக் கொடுங்கள்.
That's what I have to do.
அதைத்தான் நானும் செய்ய வேண்டும்.
Lord, you're going to cleanse me. Here I am. Do it.
ஆண்டவரே, நீர் என்னை சுத்திகரிக்கப் போகிறீரா? இதோ நான் இருக்கிறேன், செய்யும் ஆண்டவரே.
But if you lock the door and all the maidservant cannot clean your room.
அதற்கு மாறாக நீ வீட்டை பூட்டி வைத்து விட்டால் வேலைக்காரி எப்படி உங்கள் வீட்டை வந்து சுத்தம் பண்ண முடியும்?
That's why God is not able to cleanse many of us.
ஆகவே தான் அநேகரை தேவன் சுத்திகரிக்க முடியாமல் இருக்கிறது.
Open the doors.
கதவை திறங்கள்.
Say, Lord, come.
ஆண்டவரே வாரும் ஆண்டவரே, என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் சுத்திகரியும் ஆண்டவரே.
Clean every part of me. Cleanse me from my sin.
என்னை பாவத்திலிருந்து சுத்திகரியும்,
Heal me from my sicknesses.
வியாதியிலிருந்து என்னை குணமாக்கும்,
Sanctify my spirit, soul and body.
என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை பரிசுத்தமாக்கும்.
Because I am your house.
ஏனென்றால் நான் உம்முடைய வீடாக இருக்கிறேன்.
You purchased me with your blood.
உம்முடைய ரத்தத்தினாலே விலைக்கிரயம் கொடுத்து வாங்கிவிட்டீர்.
I am valuable to you.
உமக்கு நான் மதிப்புள்ளவன் ஆண்டவரே.
I won't believe the lies of the devil anymore.
பிசாசுடைய பொய்களை இனிமேலும் நான் நம்ப மாட்டேன் ஆண்டவரே.
I am valuable to God.
நான் தேவனுக்கு மதிப்புள்ளவன்.
You are valuable to God.
நீங்கள் தேவனுக்கு மதிப்புள்ளவர்கள்.
God has got a plan for your life.
உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார்.
Never mind your past failures.
உங்களுடைய கடந்த கால வீழ்ச்சியை குறித்து ஒரு காலம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
Let's bow our heads in prayer.
நாம் எல்லாரும் தலைகளை வணங்கி ஜெபிப்போம்.
Let's stop believing the lies of the devil.
பிசாசின் பொய்யை நம்புவதை நிறுத்தி விடுவோம்.
Say, Lord, I believe your word.
ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நான் நம்புகிறேன்.
You're going to do a miracle in my life.
என் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறீர் ஆண்டவரே.
Thank you. You're going to purify me,
ஆண்டவரே, நீர் என்னை சுத்திகரிக்கப் போகிறீர்.
spirit, soul, and body.
என் ஆவி, ஆத்மா, சரீரத்தை குற்றமற்றதாய் காக்கப் போகிறீர்.
Thank you.
நன்றி ஆண்டவரே.
In Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.